الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في محكم تنزيله: ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. قال نبينا رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم: قال رجل: يا رسول الله، من أولياء الله؟ قال نبينا رسول الله صلى الله عليه وسلم: الذين إذا رأوا ذكر الله. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وكتب الأولياء وافتخار المتقين تاج أمتي شفيع المذنبين شفيعي يوم القيامة الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும், குறிப்பாக நம்முடைய குடும்பங்களிலே காலம் சென்ற முன்னோர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் தந்தருள்வானாக. இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கிக் கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்தருள்வானாக. வாழும் காலம் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து அதன் அடிப்படையிலேயே வாழ்ந்து அதை சொல்லியே மரணிக்கின்ற பாக்கியத்தையுமே வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளித்து பேரானந்தம் கொள்ளக்கூடியவர்களில் நம்மையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை வல்ல அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் பைத்துல் முகத்தஸை ஜியாரத் செய்கின்ற பாக்கியத்தையுமே வல்ல அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக.
நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மற்றும் அந்த இரண்டு நபர்களுடைய குடும்பத்தினருக்கும் அல்லாஹ் தஆலா அருள் செய்வது போன்று நம் அனைவருக்கும் கூட அல்லாஹ் தஆலா அருள் செய்வாராக. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர்கள் உலகம் முழுவதும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அஹ்ல பைத் என்று சொல்லப்படக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினருக்கு அல்லாஹ் தஆலா தன் புறத்திலிருந்து மிக பெரும் கருணையும் அன்பையும் ரஹமத்தையும் முழுமையாக தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்தியாவில் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டில் ரபீல் அவுல் மாதத்தில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 12 நாட்கள் மௌலிது ஷெரீஃபுகள் எல்லாம் ஓதி கந்தூரிகள் எல்லாம் செய்து பெருமானாரை கண்ணியப்படுத்துவார்கள். அது போலவே ரபீல் ஆகிர் மாதம் வந்துவிட்டால் 11 நாட்கள் மஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு அசீஸ் அவர்கள் மீது அவங்களுடைய வரலாறுகள் நிறைந்த அந்த மௌலிது ஷெரீஃபை ஓதி அவர்களுடைய பெயராலும் கந்தூரி விழாக்கள் எல்லாம் செய்வார். அல்லது இரண்டையும் சேர்த்து இந்த ரபீல் அவல் ரபீல் ஆசிர் மாதங்களில் கந்தூரி விழாக்களை செய்யக்கூடிய காட்சிகளை எல்லாம் கூட நாம் ஆங்காங்கே பார்த்து வருகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனுல் இஸ்லாத்தை பரப்புவதற்கு எவ்வளவு பெரிய முயற்சிகளையும் எவ்வளவு சிரமங்களையும் பட்டார்களோ அது போலவே பிற்காலத்தில் தோன்றிய பெருமானாருக்கும் மஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்களுக்கும் இடைப்பட்ட காலம் ஏறத்தாழ ஒரு 420 வருடங்கள். 420 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் அவர்கள் வாழ்ந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உருவாக்கினார்கள், மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தினார்கள். இஸ்லாம் மீண்டும் ஒரு தன்னெழுச்சி பெற்ற ஒரு மார்க்கமாக மாறி வந்திருக்கிறது. அந்த பகுதியில் இஸ்லாமியர்கள் அடர்த்தியாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு நிலப்பரப்புல பேர் மட்டும்தான் எல்லாருக்கும் அப்துல்லா, அப்துல் சத்தாரு, முகமது இப்ராஹிம். ஆனா யாருமே பள்ளிவாசல் பக்கம் வர்றது இல்லை. அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மக்களை மீண்டும் அவர்களுக்கு ஒரு ஆர்வத்தையும் இஸ்லாத்தின்பால் ஒரு தேட்டத்தையும் ஏற்படுத்தி மக்களை இஸ்லாத்தின்பால் முழுமையாக கொண்டு வந்த ஒரு பெருமை ஹஸரத் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு சேரும். வேற எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அவர்கள் அன்றைய உலகத்திலும் சரி, இன்றைய உலகத்திலும் சரி, அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலும் சரி, இன்றைக்கும் சரி, உலகம் முழுவதுமே இந்த சூஃபித்துவம் என்று ஒன்று பரவி இருந்தது. ஆன்மீகத்தின் உச்சநிலை, ஆன்மீகத்தினுடைய ஒரு உச்சநிலை பரவி இருந்தது. அந்த உச்சநிலை ஒரு தவறான போக்கில் அந்த காலகட்டத்தில் இருந்து வந்தது. ஆன்மீகம் என்ற போர்வையில் அதில் அநேக அனாச்சாரங்கள் புகுந்திருந்தன, அத்வைதங்கள் புகுந்திருந்தன. இந்தியாவினுடைய பல தெய்வ கொள்கை வழிபாடுகள் எல்லாம் அதுல புகுந்திருந்தன. அதையெல்லாம் ஹஜ்ரத் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சரி செய்தார்கள். ஆன்மீகத்திலே உச்ச நிலைக்கு போகணும்னா அது மட்டும் அத்வைத கொள்கை அல்ல, அதுல ஒரு நல்ல நேரிய வழியை கொண்டு வந்து காட்டி அதுல பல இறை நேசர்களை எல்லாம் உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸ்லாஹ் அசீஸ் அவர்கள். அதனால ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியவர்கள், புரட்சியை ஏற்படுத்தியவர்கள் அவர்கள். அதுல எந்த மாற்று கருத்துக்கும் உலக அளவுல கிடையாது. அவங்க ஹிஜ்ரி 571கள்ல ரபில் ஆசிக் மாதம் பிறை 11ல இறந்து போயிட்டதா சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலுமே அவர்களை ஹிஜ்ரி 571 பிறை 17ல தான் இறந்து போயிருக்கிறார். நம்ம பகுதியில 11ல மூத்தா போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு செய்தி பரவி கொண்டு இருக்கிறது. அதே நேரம் மஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சரத் அசீஸ் அவர்கள் சம்பந்தமாக சொல்லும் பொழுது ஒரு வரலாற்றை சொல்லுவார்கள். பக்தாதிலிருந்து ஒரு 300 கிலோமீட்டர் தூரத்துல ஜீலான் என்கிற ஒரு கிராமம் இருக்கிறது. ஈரானுடைய கடைசியில, ஈரானுடைய ஒரு கடைசி பகுதியில ஒரு கடற்கரை கிராமம். அந்த கிராமத்துலதான் அவங்க பிறந்தது, வளர்ந்தது. அவங்க சின்ன வயசாக இருக்கும்போது அவங்களுடைய தகப்பனார் இறந்து போயிட்டாங்க. அவங்க தாயார் தான் வளர்த்துக்கிட்டு வராங்க. அவங்க கூட பிறந்தவங்க இன்னொரு தம்பியும் இருக்கிறார். அவங்க கூட பிறந்த ஒரு தம்பியும் ஒருத்தர் இருக்கிறார். அவங்க தகப்பனார் இறந்துட்டு அவங்க விட்டு செல்லும் பொழுது வெறும் 80 தினார் பணத்தை கொடுத்துட்டு போனாங்க மனைவி கிட்ட. மகனார் ஒரு 17-18 வயசு வரும் பொழுது, நான் இந்த ஊர்ல படிச்ச எல்லா கல்வியும் படித்து முடித்தாகிவிட்டது, மேற்கொண்டு படிக்க வேண்டும், நான் வெளியில பெரிய நகரங்களுக்கு சென்று படிக்க விரும்புகிறேன், பகதாதுக்கு போய் படிக்க விரும்புகிறேன் என்று சொல்லி தாயார் இடத்துல அடம்பிடித்துக் கொண்டே இருந்தார். மகனை தான் பக்கத்திலேயே வச்சுக்கணும், கணவர் தான் போயிட்டார், பிள்ளைகள் பக்கத்திலேயே இருந்தா பரவாயில்லன்னு எதிர்பார்த்தாங்க ஒரு தாய். முடியல. சரி, நல்ல விஷயத்துக்கு தானே கேட்கறாங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க.
அனுப்பி வைக்க முடிவு பண்ணும்போது மகனை கூப்பிட்டு, உன்னுடைய தந்தை 80 தீனார் கொடுத்துட்டு போயிருக்கிறார், இதுல சரி பாதி உன்னுடைய தம்பிக்கும் சேரும், அதனால 40 மட்டும் உனக்கு தரேன், 40 தீனார்களை தரேன், எடுத்து சென்று நீ படித்துக்கொள், உன்னுடைய வாழ்க்கையை நீ நிர்ணயித்துக் கொள் என்று சொல்லி 40 தீனார்களை போற வழியில திருடர்கள் கொள்ளை கூட்டங்கள் வரும் என்று பயந்து அவருடைய தாயார் மஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சரல் அசீஸ் அவங்களுடைய அக்குல்ல ஜோப்பு உள்பக்கமா வச்சு தச்சு அனுப்பிவிட்டாங்க. ஒரு வியாபார குழு வந்திருந்தது ஜீலா நகருக்கு வியாபாரம் செய்ய. அரிசி பருப்பு புளி மிளகெல்லாம் கொண்டு வந்து இப்ப கடை தெருவுல நம்ம தெருவுகள்லாம் விற்கிறாங்களே, சைக்கிள்ல வந்து ட்ரை சைக்கிள்லாம் வந்து அந்த மாதிரி கிராம கிராமங்களாக வியாபாரம் செய்யறதுக்கு ஒரு கூட்டம் வரும் எப்பவுமே. அந்த மாதிரி வந்த ஒரு குழு பகதாது போவதை அறிந்த தாயார் அந்த குழுவினரோடு பேசி, என்னுடைய மகனையும் அழைச்சி கொண்டு போய் அங்க விட்டுருங்க பாதுகாப்பா அனுப்பி வச்சுட்டாங்க. அந்த குழு புறப்பட்டு போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 1.5 நாள் பயணம் பகதாத் போய் சேர்றது. 8 நாள் பயணத்துல ஒரு 1.5 நாள் பயணம். அவ்வளவு நெருக்கமா வந்துட்டாங்க. அப்படி நெருக்கமாக வந்திருக்கிற நேரத்துல ஒரு கொள்ளை கூட்டம் வந்து விட்டது. இவங்க வியாபாரிகள் 30-40 பேர், கொள்ளைக்காரன் 60-70 பேர். அவர்கள் கொண்டு வந்திருந்த அத்தனை ஒட்டகங்களையும் அவர்கள் எடுத்து வந்திருந்த சாமான்களை எல்லாம் பிடுங்கிக் கொண்டார்கள். ஒவ்வொரு ஆளாக தனித்தனியாக நிறுத்தி வைத்து, உன்கிட்ட என்ன இருக்கு, உன்கிட்ட இருக்கு, என்ன இருக்கு குடு என்று சொல்லி எல்லாம் பிடுங்கி கொண்டு இருக்கிறார். செக் பண்ணிட்டு இருக்கிறார். இப்போ ஒவ்வொருத்தராலும் செக் பண்ணி பார்த்துக்கிட்டே போறாங்க, இருக்கிறதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப மொஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசலா சரல் அஜீஸ் அவர்களிடத்துல வரும் பொழுது, சின்ன பையன், 17-12 வயசு பையன் தனியா வந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. அதனால இவரை பார்த்ததுமே இவர்கிட்ட ஒண்ணு இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு திருடன் அந்த பக்கமா போறான். அடுத்த ஆளை விசாரிக்கிறது. ஒரு ஆள் போயிட்டான், ரெண்டு ஆள் போயிட்டான், மூணு ஆள் போயிட்டான், நாலாவது ஆளு சும்மா யதார்த்தமாக அந்த கொள்ளை கூட்ட தலைவன் இவரை கடந்து போகும் பொழுது, உன்கிட்ட என்ன இருக்கு யதார்த்தமா கேட்கிறார். கேட்ட உடனே என்கிட்ட ஒரு 40 தினார் இருக்குது. அம்மா வந்து சொல்லி விட்டாங்க, எங்கேயும் போய் பேசக்கூடாது. அம்மா எங்கேயும் போய் பேசக்கூடாது, யார்கிட்டையும் போய் பேசக்கூடாது, எந்த நிலையிலையும் போய் பேசக்கூடாது. என்கிட்ட ஒரு 40 தினார் இருக்கு என்று சொன்ன உடனே அந்த கொள்ளை கூட்ட தலைவன் சிரித்து கொண்டே அந்த பக்கம் போயிட்டான். சும்மா பையன் விளையாடுறான் என்று நினைத்துவிட்டு அவன் போயிட்டான். கொள்ளைக்காரன் போயிட்டான். போனவனுக்கு திரும்ப ஒரு ஜாலி மூடு, ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலை. திரும்ப வந்து அவன் கேட்கிறான், 40 தினார் வச்சிருக்கேனே, எங்க வச்சிருக்கிற? இவர்கிட்ட இருக்கவே இருக்காது என்கிற நம்பிக்கையோடு அவன் பேசுகிறான். கொள்ளைக்காரன் இவர்கிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஒரு ஜாலியா சின்ன பையன்கிட்ட பேசுவோம்னு சொல்லி அவன் பேசுறான். இங்க கத்துல இங்க எடுத்துக்காட்டு, சட்டையை கழட்டினாங்க, மூட்டை அப்படியே இருக்கு, பிரிச்சு விட்டாங்க, எடுத்தாங்க, கையில கொடுத்துட்டாங்க. அவனுக்கு ஆச்சரியம் தாங்கல. 80 வயசு தாத்தா, 70 வயசு முதியவர், எல்லாரும் என்கிட்ட ஒண்ணும் இல்லைங்கிறாங்க. ஆனா எல்லாரும் வியாபாரிங்க, பெரிய பெரிய மூட்டை வச்சிருக்கிறான், பண மூட்டை. ஆனா எதுவுமே இல்லாத இந்த சிறுவன் என்கிட்ட 40 ரூபாய் இருக்குங்கிறார். ஆச்சரியம் அந்த ஆளு. நீ என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கலாமே, நீ ஏன் மறைக்கல? இல்ல இல்ல, எங்க அம்மா பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, எந்த நிலைமையிலையும் பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். அவ்வளவுதான். இந்த வார்த்தையை வந்து அவனை என்னவோ செஞ்சிருந்துச்சு. ஏன்னா ஒரு உண்மையான மனிதர் ஒரு உண்மையை பேசும்போது அந்த வார்த்தைக்கு கனம் இருக்கும். ஏன்னா அவன்கிட்ட ஒரு பொய் பித்தலாட்டம் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்ததிகளை 12வது தலைமுறையை சார்ந்தவர். பொய் பேசக்கூடாது என்பதற்காக அவர் பொய் பேசல. மார்க்கம் சொல்லி அடிப்படையில் அவர் பொய் பேசல. அந்த வார்த்தை உண்மையை மட்டுமே பேசிய அந்த நிதானமான அந்த வார்த்தை அவருடைய உள்ளத்தில், திருடனுடைய கொள்ளைக்காரனுடைய தலைவருடைய உள்ளத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டது. இந்த சின்ன வயசுல இந்த பையன் இவ்வளவு உண்மையை பேசுறான், இவ்வளவு நேர்மையா இருக்கிறாரு. நாமெல்லாம் 60 வயசு ஆகி போச்சு, இன்னும் திருடிக்கிட்டு கொள்ளையடிச்சுக்கிட்டு மக்களை சுரண்டி குழைச்சிக்கிட்டு இல்லையா இருக்கிறோம். தம்பி இவ்வளவு உண்மையா இருக்கிறியே, நீ யார்? நான் ஜீலான் நகரத்தை சார்ந்த ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்த ஒரு பையன். அத மஹேந்திரன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களிடத்தில் உட்கார்ந்து பேசுகிறான் அந்த கொள்ளை கூட்ட தலைவர். அந்த வார்த்தைகள் அவனுக்கு பிடிக்கும் போது, இனி என் வாழ்நாளில் நானும் திருட மாட்டேன், கொள்ளையடிக்க மாட்டேன், நான் கொள்ளையடித்தவைகளை நான் உரியவர்களுக்கு கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி அவன் மனம் திருந்தி திரும்பி வந்து விட்டார். இப்ப தன்னுடைய கொள்ளை கூட்டம் 60-70 பேரை கூப்பிடுறான், சொல்கிறான், இனி நான் கொள்ளையடிக்க எங்கேயும் வர மாட்டேன், எப்பவுமே வரமாட்டேன், நான் திருந்திட்டேன், அதனால நீங்க வேண்டுமானா உங்களுடைய தொழிலை தொடர்ந்து செய்யுங்க என்று சொல்லும் பொழுது அந்த கொள்ளை கூட்டத்தில் இருந்த மற்ற திருடர்கள் எல்லாம், தலைவரே நீங்க எந்த வழியில போறீங்களோ அந்த வழிதான் எங்களுக்கும், நாங்களும் திரும்பிடுறோம் என்று சொல்லி எல்லாருமே திருந்திட்டார்.
அதற்கு பிறகு இவர்கள் மிகப்பெரிய மகான்களாக வாழ்ந்து மறைந்ததாக வரலாறு சொல்லி காட்டுகிறது. இந்த செய்தியை நம்ம பல தடவை கேள்விப்பட்டிருப்போம், கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானினாவே இந்த வரலாறு தான் சொல்லுவாங்க. இதை நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவர் பேசுனது ஒரே ஒரு உண்மை. இந்த உண்மையினால என்ன நடந்திருக்கு பாத்தீங்களா? என்கிட்ட 40 தினார் இருக்குன்னு சொன்னதுனால, இருக்குதுன்னு சொன்னா அவன் புடிக்குவான்னு எல்லாரும் நினைச்சாங்க. யாரையும் கொள்ளை கூட்டம் பிடுங்கிக் கொள்ளும் என்று நினைத்தார்கள். ஆனா அந்த கொள்ளை கூட்டத்தார்கள் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி அவருடைய பணத்தை முதல்ல கையில கொடுத்துட்டாங்க, நீ வச்சுக்கங்க, நம்ம நாங்க கொள்ளையடிக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அங்க இருந்த வியாபாரிகள் அத்தனை பேரிடத்துல இருந்து கொடுக்கப்பட்ட அந்த பணம் திரும்ப அவரிடத்திலே கொடுக்கப்பட்டுச்சு. இவரும் பொய் சொல்லியிருந்தா, முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்களும் பொய் சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கும்? இவருடைய 40 ரூபாய் மட்டும்தான் பாதுகாக்கப்பட்டிருக்கும். இவருடைய 40 ரூபாய் மட்டும்தான் பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஆனா அங்க இருக்கக்கூடிய அத்தனை நபருடைய பணமும் திருடப்பட்டிருக்கும். அங்க இருக்கக்கூடிய அத்தனை ஒட்டகங்களும் குதிரைகளும் திருடப்பட்டிருக்கும். அங்க இருக்கக்கூடிய அத்தனை நபருடைய சாமான்களும் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கும். இவர் பேசின அந்த ஒரே ஒரு உண்மையினால என்ன ஆகி போச்சு? இவருக்கும் அந்த பணம் கிடைத்து விட்டது. அங்க வந்திருந்த வியாபாரிகள் அனைவருடைய செல்வங்களும் திரும்ப கொடுக்கப்பட்டு விட்டது. இதையெல்லாம் தாண்டி மூன்றாவதாக அந்த கொள்ளை கூட்டத்தில் இருந்த 60-70 பேர் திருந்தி விட்டார்கள். மூணாவது. நாலாவது, அந்த கொள்ளைக்காரத்தினுடைய தலைவர் என்ன சொல்றான்? நான் கடந்த பல வருடங்களாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறேன், அதனால் நான் யார் யாருக்கிட்டெல்லாம் கொள்ளையடிச்சிருக்கிறேனோ அவங்களெல்லாம் எனக்கு தெரியும். முடிந்தவரை அவர்களுக்கு அவரவர்களுடைய செல்வங்களை நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன், திரும்ப கொடுத்துறேன் என்று சொன்னார். இப்ப ஒரு உண்மை பேசுனதுனால 4 நன்மைகள் நடந்திருந்தது. அப்துல் காதர் ஜீலானி அவருடைய பணம் பாதுகாக்கப்பட்டிருக்கு, கூட வந்திருந்த அத்தனை வியாபாரிகளுடைய பணம் பாதுகாக்கப்பட்டிருக்குது, 60-70 பேர் திருந்திட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே திருடிய அத்தனை செல்வங்களை திரும்ப கொடுக்கறதுக்கு நான் முயற்சி பண்றேன். 4 நன்மைகள் நடந்திருக்கிறது ஒரு பொய், ஒரு உண்மையை பேசியதுனால. நம்ம எப்பவுமே உண்மை ரொம்ப கசக்குன்னு தான் நம்ம சொல்லுவோம். அந்த நேரத்துக்கு அது உண்மை பொய்யா பேசுறது அளவு நம்ம நினைப்போம் இல்ல. எந்த நேரத்திலையுமே உண்மையை உண்மையாகவே இருந்து கொண்டால் மிகப்பெரிய பலன்கள், பிரச்சனைகள் தீரும், மிகப்பெரிய நன்மைகள் விளையும். அதைத்தான் இந்த நிகழ்ச்சி நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சரல் அசீஸ் அவர்கள் எப்படி அந்த உண்மைகளை பேசி தம் வாழ்நாள் முழுவதையும் வாழ்ந்து காட்டினார்களோ அப்படிப்பட்ட ஒரு உண்மையை நாமும் நம்முடைய வாழ்நாளில் கடைபிடிக்க வேண்டும். அதே போல ஒரு பயணத்தில் அவர்கள் இருந்தார்கள். அந்த பயணத்தில் இருக்கும் பொழுது ஒரு கடற்கரை ஓரத்துல இரவு தங்கி இருக்கிறார். கடற்கரை ஓரத்துல இரவுல தங்கி இருக்கிறார். குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. இருக்கிறது கடற்கரை ஓரத்துல, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. தண்ணீர் எதிர்பார்க்கறாங்க, தண்ணி கிடைக்கல. இவங்க ஒரு அவுராத ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அவுராத ஓதி முடித்து விட்டு தண்ணீர் தேடலாம் என்று இருக்கிறாங்க. போற வழியில அப்படியே தண்ணீரையும் தேடலாம், இதையும் பார்த்துக் கொள்ளலாம் என்று எதிர்பார்த்து இருக்கிறாங்க. அப்ப அந்த சந்தர்ப்பத்துல வானத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு புகை மூட்டம், மிகப்பெரிய ஒரு உருவம், வானத்துல மழை திரண்டு வருவது போன்ற ஒரு காட்சி, கரு கரு கருன்னு மேகம் திரண்டு வருது. வானத்துல ஏற்பட்ட ஒரு புகை மூட்டத்துல ஒரு உருவம் தோன்றி அந்த உருவம் சொல்கிறது, யா அப்துல் காதிர், அன ரப்புக்க வகத் அஹல்லல்து லக்கல் முஹர்ரமாத. அப்துல் காதரே, நான் தான் அல்லாஹ் பேசுறேன், நான் தான் அல்லாஹ் பேசுறேன். இன்னையிலிருந்து உங்களுக்கு எதெல்லாம் ஹராமாக ஆக்கப்பட்டதோ அல்லாஹ் உங்களுக்கு ஹலால் ஆக்கப்பட்டு விட்டது, நீங்க என்ன வேணா செய்யலாம் என்று அந்த அசரீரி குரல் ஒலிக்கிறது. அதாவது சாராயம் குடிக்கலாம், தொழுகணுங்கிற அவசியம் இல்ல, நோன்பு வைக்கணுங்கிற அவசியம் இல்ல அப்படிங்கிற மாதிரி அதுக்கு அர்த்தம். ஹலால்னா ஹராம்னா, ஹராம்னா உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டு விட்டது, ஹலால்னா உங்களுக்கு எல்லாமே அனுமதிக்கப்பட்டு விட்டது என்று சொல்வதனுடைய பொருள் என்ன? நீங்க தொழுகாம இருந்துக்கலாம், நோன்பு வைக்காம இருந்துக்கலாம் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இந்த வார்த்தையை கேட்ட உடனே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொன்னார். ஏன்னா மார்க்கங்கிறது அதிகமாக்கும் வாழ்ந்தலக்கும் தீனுக்கும் என்று அல்லாஹ் தஆலா ஏற்கனவே முடிச்சு வச்சுட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மரணத்தோடு மார்க்கம் வந்து முழுமை பெற்று விட்டது. இனிமேல் பற்று ஒன்றை ஹலால ஹராமாக ஆக்கிறதுக்கோ ஹராம ஹலால்னு ஆக்கிறதுக்கோ எவனுக்கும் அனுமதி கிடையாது, அருகதை கிடையாது, எவனுக்கும் தகுதி கிடையாது, யாருக்கும் தகுதி கிடையாது. எவனா ஒருத்தன் சொன்னானாக்கா அவனை முடிவு பண்ணிக்க வேண்டியதான், இவன் ஒரு பெரிய பொய்யன், இவன் ஒரு காஃபிரு. அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல லை யனாலா லுஹுமுஹா வலா திமாஉஹா, திருக்குர்ஆன்ல ஒரு வசனம் ஒண்ணு வரும் பன்றி சம்பந்தமாக. பன்றி இறைச்சியையோ பன்றியினுடைய ரத்தத்தையோ நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவார். அதுக்கு நம்ம ஊர்ல ஒரு ஆள் சொன்னாரு, அதனுடைய முடியை பயன்படுத்தலாம், அதனுடைய கொழுப்பை பயன்படுத்தலாம், அதனுடைய தோலை பயன்படுத்திக்கலாம். அல்லாஹ் வந்து சொல்றது இறைச்சியை மட்டும்தான் சொல்றான் அப்படின்லாம் ஒருத்தர் வியாக்கியானம் சொன்னார். அப்ப இந்த மாதிரி எவனா ஒருத்தர் சொல்றானாக்க ஒரு உடலினுடைய ஒரு பகுதியை சொல்லிதான் அல்லாஹ் பேசுவான், தனித்தனியாவே சொல்ல முடியும் குர்ஆன்ல?
உங்களுக்கு ஆடு ஹலாலாக்கப்பட்டிருக்குது, அவ்வளவுதான். அதுல ஆட்டு தலை உங்களுக்கு நீங்க சாப்பிட்டுக்கலாம், ஆட்டு மூளையை நீங்க சாப்பிட்டுக்கலாம், கிட்னி கூட நீங்க சாப்பிட்டுக்கலாம், ஆட்டு கால் பாயத்தை கூட நீங்க இதெல்லாம் தெரிஞ்சவங்க சொல்லிட்டு இருக்க முடியும். ஆடு எப்படி ஹலால்னு சொல்லப்பட்டதோ அதே போலதான் பன்றி ஹராம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்படி யாராவது மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை எவரேனும் சொன்னால் அதை நாம் நம்பக்கூடாது. இப்படி மஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் அந்த அசரீரி குரலை கேட்டுவிட்டு இது பொய்யான சப்தம், பொய்யான அசரீரி என்று புரிந்து கொண்டு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொன்னார்கள். அவ்வளவுதான், அந்த சப்தம் நீங்கிவிட்டது. அங்கிருந்த அந்த மக்கள் எல்லாம் ஒளிந்து கொண்டார். இதெல்லாம் சாமியாயே, இந்த அசரீரி குரலை கேட்ட பிறகு அப்துல் காதர் ஜீலானி அவர்கள் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொன்னார்கள். அவ்வளவுதான், அந்த மேகமூட்டமாக இருந்த அந்த உருவம் கலைந்து சென்று விட்டது. மழை பெய்வது போன்று இருந்த அந்த மழை மேகம் அதுவும் கலைந்து சென்று விட்டது. இப்ப வானத்திலிருந்து ஒரு அசரீரி குரல் மீண்டும் ஒலிக்கிறது. யா அப்துல் காதிர் நஜௌத மின்னி பி இல்மிக்க பி ஹிக்மி ரப்பிக்க வ ஃபிக்ஹிக்க. அப்துல் காதிரே, உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த கல்வியின் காரணமாக தான், ஞானத்தின் காரணமாக தான் என்னிடத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெற்றீர்கள். பி ஹிக்மி ரப்பிக்க, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஞானங்களின் பொருட்டால் தான் என்னிடத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெற்றிருப்பீர்கள். உங்ககிட்ட இருக்கக்கூடிய விசாலமான அறிவு, ஃபி அஹ்வாய் முனாசலாத்திக வழக்கது அலந்து பிமிஸ்லி ஹாலல் வாக்கியத்தி சபீன மின் அகலி தரீகா. விசாலமான கல்வி இருந்ததின் காரணமாக தான் நான் இப்படி சொன்னதுமே நான் தான் ஷைத்தான் என்று விளங்கி கொண்டு நீங்கள் பாதுகாப்பு பெற்றீர்கள். ஆனால் 70 பேருக்கு மேல நான் கெடுத்திருக்கிறேன். எல்லாருமே நான் சொன்னதை நம்பி யாரும் தொழுகிறது இல்லை, நான் சொன்னதை நம்பி எவனும் நோன்பு வைக்கிறது இல்லை, நான் தான் அல்லாஹ் நம்பிக்கிட்டு சில பேர் விட்டுட்டான் என்று ஷைத்தான் சொன்னதாக இமாம் முஹைதீன் அப்துல் காதர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வரலாறு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எதற்காக வேண்டி சொல்றேன்னாக்க, இமாம் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு அசீஸ் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை சொல்லிக்கொண்டு வரும் பொழுது என்ன, அவன் ஷைத்தான் இரண்டாவது வகையில் என்னை மடக்க பார்த்தான், என்னை வீழ்த்த பார்த்தான். எப்படி? முஹைதீனே, உங்ககிட்ட பெரிய கல்வி இருக்கு, பெரிய அறிவு இருக்குது, பெரிய ஞானம் இருக்குது, அதனால நீங்க என்ன இருந்து பாதுகாப்பு பெற்றீர்கள் என்று இப்படி புகழ்ந்து பேசினார். இரண்டாவதா, நான் அப்பொழுதும் என் இறைவன் என்னை காப்பாற்றினான் என்று சொன்ன பிறகுதான் அவன் முழுமையாக ஒதுங்கினான் என்று வரலாற்று பதிவு செஞ்சிருக்கிறார்.
ஹலாலா ஹராமாக்குன, ஹராமா ஹலாலாக்குனது, இப்படி சொல்லி ஒரு பக்கம் ஷைத்தான் முதல்ல மடக்க பார்த்தான். ரெண்டாவது பெருமைப்படுத்தி மடக்க பார்த்தான். இரண்டு நேரங்களிலும் இரண்டு நிலைகளிலும் முஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு அசீஸ் அவர்கள் தன்னை காப்பாற்றிக் கொண்டதாக ஒரு நிகழ்ச்சி ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் ஜல்லஷா திருக்குர்ஆன்ல சொல்லும் போது அலா இன்ன அவுலியா அல்லாஹ் இலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அல்லாஹ்வினுடைய இறைநேசனாக இருக்கக்கூடியவர்கள் எதற்கும் பயப்பட மாட்டார்கள், எதை கண்டும் அஞ்ச மாட்டார்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷா சொல்லுகிறார். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வுக்கு நம்ம உண்மையாக இருந்துட்டோம்னா நம்ம வேற எதுக்கும் பயப்பட தேவையில்லை. தப்பு தவறு செய்யறவன் தான் அல்லாஹ்வுக்கும் பயப்படணும், மற்றவர்களுக்கும் பயப்படணும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இறைநேசனாக ஹஜ்ரத் முஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லா சரல் அசீஸ் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவருடைய அந்த வாழ்க்கை மிகவும் அற்புதமான ஒரு வாழ்க்கை. அவர்கள் வாழ்ந்தது போன்ற ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் அவுலியா அல்லாஹ், அல்லாஹ்வினுடைய இறைநேசர்கள் யார்? இறைநேசர்கள்னா யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேக்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து ஒருத்தர் கேட்கிறார், இறைநேசர்கள்னா யாரு? இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லதீன இதா ரஅவு திக்ருல்லாஹ், சில பேரை பார்த்தா உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பயம் வரும். சில பேரை பார்த்தா அல்லாஹ்வுடைய பயம் வரும், அல்லாஹ்வுடைய நினைவு வரும். அப்படி நினைவோ பயமோ வந்துச்சா அவங்கதான் இறைநேசர்கள் என்பதாக நபிகள் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் இப்னு மாஜாவால பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஃபகீஹு வாஹிதுன் அஷத்து அலா ஷைத்தானி மின் அல்ஃபி ஆபிதி. அதாவது 1000 பேர் இபாதத்து செய்வதை விட, தொழுது நோன்பு வைப்பதை விட, மார்க்கம் தெரிஞ்ச ஒருத்தர் ஷைத்தானிடமிருந்து பாதுகாத்துக் கொள்வார் தன்னை. நிறைய இரவெல்லாம் தொழுவாங்க, நோன்பு வைப்பாங்க, அதெல்லாம் வேற, அவங்க எல்லாம் ஷைத்தானுக்கு ஆட்பட்டுருவாங்க. மார்க்க ஞானம் வந்துச்சுன்னா அவர் என்ன செய்வாரு? அல்ல ஷைத்தான்கிட்ட வந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அதனால நம்ம மார்க்க ஞானத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. நம்ம மார்க்க ஞானங்களை வளர்த்துக் கொள்வதற்கு நம்ம முயற்சி செய்யணும். இப்ப தினம் உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குறோம், உடம்பு நாத்தம் எடுக்காம இருக்கிறதுக்கு குளிக்கிறோம், தினம் சம்பாதிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குறோம். மார்க்க விஷயங்கள்ல தினம் தினம் கொஞ்சம் மேல வர்றதுக்கு நம்ம என்ன செய்யறோம்? தினம் ஒரு அரை மணி நேரம், ஒரு 10 நிமிஷம் நேரம் ஒதுக்குறோமா? ஏதாவது ஒரு மார்க்க சம்பந்தமான புத்தகங்கள் படிக்கிறோமா? போனு யூடியூப்ல எவ்வளோ பயானங்கள் கிடக்குது. ஒரு அரை மணி நேரம் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் காதுல கேட்கிறோமா, ஒதுக்குறோமா? அதுக்காக வேண்டி கிடையாது. பயான்லாம் முன்னெல்லாம் எங்க இருக்கும்? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பள்ளிவாசல்ல மட்டும்தான் நடக்கும். இப்ப உங்க வீட்டுல 24 ஹவர்ஸ் நீங்க பயான் கேட்கலாம். மார்க்க விஷயங்கள் அவ்வளவு செய்திகள் வந்து சேருகிறது. நம்ம மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு எவ்வளவு நேரம் ஒரு நாளைக்கு ஒதுக்குறோம்? ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வந்து அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா மார்க்கத்தை புரிந்து வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.